அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மதின் வ அலா ஆலி சய்யிதினா முஹம்மதின் வபாரிக் வஸல்லிம் அலைஹி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. துஆவில் வரம்பு மீறுதல். அல்லாஹ் தாலா 7வது அத்தியாயம் 55வது வசனத்தில் கூறுகிறான், உதுஉ ரப்பகும் தலர்ருஅன் வஹுஃபியா இன்னஹு லா யுஹிப்புல் முஅத்ததீன். பணிவாகவும் ரகசியமாகவும் உங்கள் படைத்தாள்வனிடம் உங்கள் தேவைகளை கேளுங்கள், நிச்சயமாக அவன் வரம்பு மீறுபவர்களை நேசிக்க மாட்டான். இதன் மூலம் பணிவாக துஆ செய்ய வேண்டும், ரகசியமாக துஆ செய்ய வேண்டும். துஆவில் வரம்பு மீறுபவர்களை அல்லாஹ் நேசிப்பதில்லை என்பது புரிகிறது. துஆவில் வரம்பு மீறுவதை பற்றி இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அவர்கள் விளக்கம் தருகிறார்கள். துஆவில் வரம்பு மீறுதலுக்காக சில உதாரணங்களை கூறுகிறார்கள். அதாவது, செய்துவிட்ட பாவத்திற்காக மன்னித்துவிடு என்று கேட்காமல், நான் செய்த பாவத்திற்கு இந்த உலகத்திலே தண்டனை கொடுத்துவிடு என்று கேட்பது துஆவில் வரம்பு மீறுதலாகும். இன்னும் குஃப்ரிலேயே இறை நிராகரிப்பிலேயே மரணித்து விட்டார் என உறுதியாக தெரிந்தும் அவருக்காக சொர்க்கத்தை கேட்பது துஆவில் வரம்பு மீறுதல் ஆகும். இதை போன்று சரியத்துடைய அடிப்படையில் சாத்தியமே இல்லாத விஷயத்தை கேட்பது, உதாரணமாக நபிமார்களுடைய அந்தஸ்தை எனக்கு கொடு என்று கேட்பது துஆவில் வரம்பு மீறுதல் ஆகும். நபிமார்களோடு இருக்கும் பாக்கியத்தை கொடு என்று கேட்கலாம். இன்னும் முதுமையின் காரணமாகவோ அல்லது நோயின் காரணமாகவோ அல்லது மன வருத்தத்தின் காரணமாகவோ யா அல்லாஹ் இவ்வுலக வாழ்க்கை போதும், எனக்கு மௌத்தை தந்துவிடு என்று கேட்கக்கூடாது. ஏனென்றால் நம் அனைவருடைய மௌத்தையும் இன்னும் எல்லா விஷயங்களையும் அல்லாஹ் தீர்மானித்திருக்கிறான். இதை போன்று ஹராமான விஷயத்திற்காக துஆ கேட்பது, அதாவது தன் மகன் ஹராமான தொழில் செய்கிறான் அதை என்று தெரிந்தும் அதில் யா அல்லாஹ் அதில் பரக்கத்தை கொடு என கேட்பது துஆவில் வரம்பு மீறுதலாகும். இன்னும் யா அல்லாஹ் எங்கள் வாழ்க்கையை செழிப்பாக்கிவை என்று துஆ கேட்கலாம். ஆனால் இவர்களைப் போல் எங்களையும் செழிப்பாக்கிவை என்று குறிப்பிட்டு கேட்கக்கூடாது. அப்துல்லா இப்னு முஹப்பல் ரலியல்லாஹு அவர்களுடைய மகனார் துஆ செய்யும் பொழுது, யா அல்லாஹ் நான் சொர்க்கத்தில் நுழைந்தால் அந்த சொர்க்கத்தில் வலதுபுறத்தில் உள்ள வெள்ளை மாளிகை நீ எனக்கு வழங்க வேண்டும் என துஆ செய்தார்கள். இதனை கேட்ட அப்துல்லா இப்னு முஹப்பல் ரலியல்லாஹு அவர்கள், என்னுடைய மகனே, அல்லாஹ்விடம் சொர்க்கத்தை கேள், நரகத்திலிருந்து பாதுகாப்பு தேடு. ஏனெனில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், பிற்காலத்தில் ஒரு சமுதாயம் தோன்றும், அவர்கள் துஆ செய்யும் போதும் ஒழு செய்யும் போதும் எல்லை மீறுவார்கள் என கூறியுள்ளார்கள். எனவே நீ துஆவில் வரம்பு மீறாதே என எச்சரிக்கை செய்தார்கள்.
எனவே நாம் அல்லாஹ்விடத்தில் துவா கேட்கும் போது நம்முடைய தேவைகளை ஒழுக்கமாகவும் பணிவாகவும் ரகசியமாகவும் துவா கேட்போம். அல்லாஹ் தாலா நம்முடைய ஹலாலான எல்லா தேவைகளையும் நிறைவேற்றி தருவானாக. ரப்பனா லலம்னா அன்ஃபுசனா வ இன் லம் தக்ஃபிர் லனா வ தர்ஹம்னா லனகூனன்ன மினல் ஹாசிரீன். எங்கள் இறைவனே, எங்களுக்கு நாங்களே அநீதி இழைத்துக் கொண்டோம். நீ எங்களை மன்னித்து எங்களுக்கு கருணை காட்டாவிட்டால் நாங்கள் இழப்புக்குரியவர்களாகி விடுவோம். வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.